Hey amigos, happy 2025 எல்லாருக்கும். ஒரு பிலேட்டட் விஷஸ் தான். எனிவேஸ், எனக்கு மட்டும்தான் வந்து நியூ இயர் கிறிஸ்மஸ்லாம் வந்து ஜஸ்ட் அதர் டே அப்படின்னு தோணுதா, இல்லை எல்லாருக்கும் அப்படி மைண்ட் செட்டில் தான் இருக்கா என்னன்னு தெரியல. This is what people called adulting ஆனும் எனக்கு தெரியல. எனிவேஸ், எல்லாருக்கும் happy new year wishes. 2024 நல்லா இல்லாதவங்களுக்கு 2025 நல்லா இருக்கட்டும். 2024 நல்லா இருந்தவங்களுக்கு 2025 இன்னுமே நல்லா இருக்கட்டும். அப்படி அமையட்டும் இந்த வருஷம். அண்ட் என்னோட நியூ இயர் டே ஸ்டார்ட் ஆனது டேடியோட fresh and love filled filter காஃபியோட தொடங்கிச்சு. அப்படியே அதுக்கு முன்னாடி என் பெட்ஸ் எல்லாம் எனக்கு நியூ இயர் விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள கடல் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இங்கே ஒரு ஹாண்டட் ஒரு ஸ்பீசஸ் இருந்ததை நான் சொல்லியிருப்பேன். எஸ்ங்க, அதை ஃபைனலாக வந்து எப்படியோ எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இப்போ தான் எனக்கு வந்து real happy new year feel செலப்ரேஷனே வந்திருக்கு. இது இல்லாதப்போ இதை எடுக்கக்கூடாதுன்ட்டு கவர்மெண்ட்டில் வேறு ரூல்ஸ்லாம் வேறு இருக்குதான். பட் எனிவேஸ், லிவிங் ஏரியாவை அதை டெஸ்ட்ராய் பண்ணும்போது அதை எடுத்து தானே ஆகணும். இது இதுன்றேனே அது எதுன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் வீடியோ போய் பார்த்துட்டு வந்துடுங்க. கிறிஸ்மஸ் அப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே சுற்றுனதுனால வெளி சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஸோ நியூ இயர்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ணும், அதுவும் மம்மி கையால் மம்மியோட ஸ்பெஷல் டிஷ்ஷஸ்லாம் சாப்பிட்ணுன்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்தே ஆரம்பித்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து மம்மி வந்து உளுந்த வடை செஞ்சாங்க. அதுக்கும் கூட வந்து பருப்பு வடையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த சில ஃபெஸ்டிவலுக்குன்னு செய்கிற ஆத்தென்டிக் டிஷ்ஷஸ்லாம் வந்து எனக்கு சுட்டு போட்டாலும் வராது. மம்மி வந்து அதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு, செம்மையாக செய்வாங்க. உங்களுக்கு வேணால் நான் அப்புறம் தனித்தனியாக ஒரு ரெசிபியும் வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டு அவங்கள வச்சு நான் வீடியோ ஷூட் பண்ணி காமிக்கிறேன். அண்ட் ஃபைனலாக வந்து பருப்பு வடையும் வந்து நல்லா கொதிச்சு கொதிச்சு பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து உளுந்த வடை, பருப்பு வடை, அது மட்டும் இல்லாமல் டெசர்ட்டும் வேணும் இல்லையா? அதனால் மம்மி வந்து பைனாப்பிள் கேசரி செய்கிறேன்ட்டு அதையும் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. நமக்கெல்லாம் ஃபெஸ்டிவல் டைம்னா ஆஃப் டே, ஹாலிடே அது மாதிரி கிடைக்கும். பட் வீட்டில் இருக்க மம்மீஸுக்கெலாம் வந்து ஹாலிடேன்னு ஒன்று கிடைக்குமான்னு தெரியல. அதுவும் பர்டிகுலர்லி அந்த கிச்சன்லேருந்து ஒரு ஹாலிடே வந்து ரொம்ப கஷ்டம்தான். அதுவும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்தானா டபுள் the வேலை அவங்களுக்கு ஆகிடும், இது மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு கொடுக்குறக்கு. பட் அவங்களுக்கு அது பேர்டனாக தெரியாது, நம்ம ஃபேமிலிக்கு தானே செய்கிறோம் அப்படின்ட்டு லவ்வோடு அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. அண்ட் ஃபைனலி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி நியூ இயர் அதுமா பைனாப்பிள் கேசரி, அதோட left over pineapple, pineapple slices and ரெண்டு வெரைட்டி ஆஃப் வடை, அதுக்கப்புறம் அதோட side dish chutney, main dish வந்து இட்லி, அதை மட்டும் கேப்சர் பண்ணல. இதெல்லாம் மம்மி செஞ்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் நல்லா வாயில் முழுக்கி போட்டு அதுக்கப்புறம் நியூ இயர் அதுமா ஒரு பேம்பரிங் தேவைப்பட்டுச்சு. லவ் பேம்பரிங்ஸ் வந்து ஃபேமிலி கிட்டேருந்து கிடச்சிரும். பட் இந்த மாதிரி பியூட்டி பேம்பரிங்லாம் வந்து சலூனுக்கு போனால் தான் கிடைக்கும். ஸோ நியூ இயர் அதுவுமா வந்து ஒரு பேக் லோடடாக வந்து நல்லா சலூன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பேம்பர் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்படியே ஹேர் ஸ்மூத்தனிங்கும் பண்ணிவிட்டு அன்றைக்கி டேவே வந்து பார்லர்லேயே முக்கால்வாசி ஸ்பெண்ட் ஆயிடுச்சு. Head to toe full service எடுத்துட்டேன். ஸ்மூத்னிங் பார்த்தோன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் டவுட்ஸ் வந்து கேர்ள்ஸுக்கு பொதுவாக உண்டு. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸோடு நான் ஒரு வீடியோவே தனியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஹேர் ஸ்மூத்னிங் பற்றி.
எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே மம்மி வந்து நல்லா சுட சுட வந்து மட்டன் பிரியாணி செஞ்சு வச்சுருந்தாங்க. அகெயின் மம்மி செய்கிறதுலே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. அதோட ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்பயாச்சும் நான் அப்லோட் பண்ணுறேன். அது வந்து அப்படியே இந்த பாய் வீட்டு பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அந்த ஃப்ளேவர். இதெல்லாம் சொல்லும் போதே வந்து எனக்கு சால்வேட் ஆகுது. ஸோ நல்ல ஹாட் ஹாட் பிரியாணி வந்து மம்மி சர்வ் பண்ணாங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து நியூ இயர் நேப் எடுத்துகிட்டு அப்படியே ஈவினிங் ஆகிட்டதுனால டெரஸ் போய் சன்செட் வியூ பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். பொதுவாக நியூ இயர்னு வந்துட்டு ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் வந்து லைஃப்பில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்தானா ஒரு 2 மாதத்துக்கு மேலே யாரும் அதை கண்டினியூ பண்ண மாட்டோம். ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் ரொட்டீன் மூலமாக அது சேஞ்ச் ஆகிடும். அதனாலே பெருசாக ரெசல்யூஷன்லாம் நான் மைண்டில் வச்சுக்க மாட்டேன். அண்ட் ஃபுல்லாக ஹெவியாக சாப்பிட்டதுனால நைட்டு வந்து ஒரு காஃபியோட எண்ட் பண்ணிட்டேன். இப்படி தான் என்னோடய நியூ இயர் வந்து மொக்கையாக போச்சு. இதே மாதிரி போரிங்காக வீடியோஸ் கண்டிப்பாக என் சேனலில் வராது. இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் தான் வரும். அதுக்கு என் சேனல் மறக்காம like, share and subscribe. See you back soon. Bye.